உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு உங்கள் செல்வ கார்த்திகின் அன்பு கலந்த வணக்கங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு தெய்வ பலம்ங்கிறது முக்கியம். அது வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் அனுதினமும் வந்து பிரார்த்தனை பண்ணக்கூடியது இஷ்ட தெய்வம். ஒரு சிலருக்கு சிவனை பிடிக்கும், ஒரு சிலருக்கு பெருமாளை பிடிக்கும், ஒரு சிலருக்கு விநாயகரை பிடிக்கும், ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லா சாமியுமே கும்பிடுவாங்க. சார் எனக்கு எல்லாமே பிடிக்கும் சார். ஆனா வந்து பர்டிகுலரா வந்து பார்த்தீங்கன்னா, இந்த குலதெய்வம் அப்படிங்கிறதுனா, நம்முடைய முன்னோர்கள் நம்ம வந்து அவங்களுடைய பிரார்த்தனைகள் செஞ்சு அவங்க ஒரு வழிமுறையா ஒரு கோட்பாடுல வந்திருப்பாங்க பார்த்தீங்களா? நம்ம அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு துடியான தெய்வம், ஒரு பெண் தெய்வம் இருந்ததுங்க. எங்க வீட்லயே ஒரு சாமி இருந்ததுங்க. எங்க தாத்தா வந்து வழிபாடு பண்ணாரு. எங்க முன்னோர்கள் அந்த தெய்வங்கள வழிபாடு பண்ணும்போது அதுதான் வந்து குலதெய்வம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்குவோம். ஏன்னா முன்னோர்கள் வழிபாடு பண்ணது குலதெய்வம். அவர் முருகனை வழிபாடு பண்ணது அதுதான் நமக்கு சாமி. அதே பெருமாள் வழிபாடு தான் அதுதான் குலதெய்வம். அந்த மாதிரி மூன்றுல இருந்து ஐந்து தலைமுறை தொடர்ச்சியா வழிபாடு பண்ணா அது குலதெய்வம் ஆயிரும். ஆனா ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எங்களுடைய ஜாதகத்துல ஒரு பக்கம் வந்து ஓ, குலதெய்வம் வேறன்னு சொல்றாங்க. ஆனா எங்க இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா வேற தெய்வம் நாங்க சொல்லி வழிபாடு பண்ணிட்டு இருக்கோம். எங்க தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா வேற சாமி சொல்லி சொல்றாங்க. இப்ப எதைங்க சார் வழிபாடு பண்றது? எந்த சாமி சார் எங்க குலதெய்வம்லாம் சந்தேகம் கேட்பான். ஒரு சிலருக்கு சார் எங்களுக்கு குலதெய்வம் என்னன்னே தெரியல, எங்க போனாலும் வந்து குலதெய்வத்தை கும்பிட சொல்றாங்க, எங்க போய் வழிபாடு பண்ண எனக்கு புரிய மாட்டேங்குது சார்னு சொல்றதை நம்ம பாக்குறோம். பொதுவாக அந்த குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நான் சொன்ன வார்த்தை தான். மூன்று தலைமுறை இருந்து ஒரு ஐந்து தலைமுறை கண்டிப்பா வந்து எந்த தெய்வத்தை வழிபாடு பண்ணியிருக்கோ அதுதான் தெய்வம் உங்களுக்கு. அதுல எந்த மாற்று கருத்து வேண்டாம். பெருமாளை கும்பிட்டா பெருமாள் தான், சிவனை கும்பிட்டா சிவன் தான். ஆனா அதே வந்து உங்களுக்கு வந்து இல்ல, இப்ப ரெண்டு தலைமுறைக்கு பிறகு நாங்க இங்க ஒரு சிவனை கும்பிடுறோம், ஆனா முன்னாடி பாத்தீங்கன்னா அவங்க வந்து பெருமாளை சொல்லிட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு மாதிரி இருந்ததுன்னா நீங்க கண்டிப்பா கும்பிட வேண்டியது பெருமாள் தான். அப்ப இந்த குழப்பமே வேண்டாம். அப்ப மாற்றங்கள் நீங்க செய்யறதை பொறுத்தா இருக்கு. அதனால முடிஞ்ச அளவுக்கு அப்படி தெரியாதவங்க, ஒண்ணுமே சுத்தமாக தெரியல, ஒரு ஐடியாவே இல்லை எனக்கு, தெய்வமே எங்களை வந்து தாத்தாலாம் கூப்பிடவே இல்லை, எங்க அப்பா கும்பிடல, இப்ப நான் கும்பிடலன்னு நினைக்கிறேன், என்னங்க பண்ணலாம் அப்படின்னா குறைந்தது ஒன்பது ஐம்பது அம்மா ஒன்பது அமாவாசை கரெக்டா நீங்க தொடர்ச்சியா வந்து விரதம் இருந்து சில வழிமுறைகள்லாம் ஃபாலோ பண்ணணும். அதுக்கு வந்து மெயினா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ அருள் உங்களுக்கு இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் செக் பண்ணணும். அது உங்க டீட்டெயிலாக உங்க ஜாதகத்துல அந்த குலதெய்வத்துடைய யோகம் எந்த அளவுக்கு இருக்கு, ஐந்தாவது வீடு பலம் எந்த அளவுக்கு இருக்கு, ஏழாவது வீடுடைய பலம் எந்த அளவுக்கு இருக்கு, பாகிஸ்தான் சொல்ற ஒன்பதாவது பலம் எந்த அளவுக்கு இருக்கு, உங்க ஜாதகத்துல சூரியனுடைய ஆதிக்கம் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு தெய்வ ஆதிக்கத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொன்னா பிரசன்னத்தினுடைய அடிப்படையில தாராளமா கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சு குலதெய்வத்தை நீங்க வழிபாடு செய்யலாம். அப்படி குலதெய்வத்தை வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய வளர்ச்சி மேலும் மேம்படுறதை நீங்க தாராளமா கண்டிப்பா அப்படியே நீங்க பண்ண பண்ணையே உங்களுடைய வளர்ச்சி அப்படியே ஆட்டோமேட்டிக்கா சேஞ்ச் ஆயிடும். த திருமண தடையா இருந்தாலும் சரி, குழந்தை பிரச்சனையா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் அமையல அல்லது எனக்கு வேலையில பிரச்சனையா இருக்கு அப்படின்னா எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு வந்து குலதெய்வ வழிபாடு தான். அதை ப்ராப்பராக கரெக்டாக செய்யணும். அதை மட்டும் தெரிஞ்சு செய்யுங்க. இல்லைங்க எனக்கு நான் ரெகுலராக பண்றேன், ஆனா குலதெய்வ வழிபாடு பண்ணியும் எனக்கு வந்து நல்லா நடக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்க, நாம வந்து நிறைய வீடியோ நம்ம போட்டிருக்கோம். நம்முடைய இதுல போய் இன்ஸ்டா ஃபேஸ்புக்கில் பாருங்க, இன்ஸ்டாகிராமில், யூடியூப்லாம் போய் பாருங்க. கண்டிப்பாக நூற்றுக்கு நூறு சதவீதம் அதுலேயே உங்களுக்கு நிறைய விளக்கங்கள் தெரியும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்முடைய தனிப்பட்ட சுய ஜாதகத்துல அந்த யோகங்கள் பாவங்களை பொறுத்து நமக்கு மாறுதல் இருக்கும். அப்போ குலதெய்வ வழிபாடு பண்ணியும் எனக்கு ரிசல்ட் கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாவகர்மாக்கள் அதிகமாக இருக்கலாம். அப்போ அதுக்கான வழிமுறைகள் எப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது கூட நீங்கள் குலதெய்வத்தை ஆக்ட் பண்ணீங்கன்னா மட்டும் தான் ரிசல்ட் கிடைக்கும். இதுக்கெல்லாம் வந்து உங்கள் சுயஜாதகம் பார்த்தா மட்டும் தான் தெரிஞ்சுக்க முடியும். அதான் டீட்டெயிலாக நம்மகிட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூர்ல ராமநாதபுரத்தில் இருக்குது. நேரில் ஒரு நாள் வாங்க. என்னால் நேரில் வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க ஃபோன் கன்சல்டிங் பார்த்துக்கலாம். அதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கண்டிப்பாக டீட்டெயிலாக உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கலாம். மேலும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.